ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழு டிசம்பர் இருபத்து நான்கு அன்று உடல்நலக் குறைவால் தமிழகத்தின் அன்றைய முதலமைச்சர் எம்ஜிஆர் காலமானார். அவருக்கு பின் அதிமுகவை வழிநடத்திச் செல்லப் போவது யார், தமிழகத்தின் முதல்வர் யார் என்ற குழப்பம் நிலவியது. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு உடல்நலக்குறைவால் தமிழகத்தின் முதல்வராக இருந்த ஜெயலலிதா காலமானார். நிதியமைச்சராக இருந்த நெடுஞ்செழியன் தற்காலிக முதல்வராக பொறுப்பேற்றுக் கொண்டார். தற்காலிக முதல்வராக கட்சியின் பொருளாளராக இருந்த ஓ பன்னீர்செல்வம் பொறுப்பேற்றுக் கொண்டார். அதிமுக ஜானகி தலைமையிலான ஒரு அணியும் ஜெயலலிதா தலைமையிலான ஒரு அணி என இரண்டாக உடைந்தது. ஓபிஎஸ் தலைமையிலான ஒரு அணியும் சசிகலா தரப்பிலான ஒரு அணியுமாய் அதிமுக உடைந்தது. பெரும்பாலான எம்எல்ஏக்களின் ஆதரவு இருந்ததால் ஜானகி தமிழக முதல்வராக பொறுப்பேற்றார். சசிகலாவின் சிறைவாசம், கட்சியிலிருந்து விலகிச் சென்ற ஓபிஎஸ் போன்ற காரணங்களால் எடப்பாடி பழனிசாமி தமிழக முதல்வராக பொறுப்பேற்றார். ஜனவரி இருபத்து ஆறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டில் நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. பிப்ரவரி பதினெட்டு இரண்டாயிரத்து பதினேழில் நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. அதிமுகவில் முப்பத்து மூன்று பேர் ஜெயலலிதாவை ஆதரித்தனர். மற்றவர்கள் ஜானகியை ஆதரித்தனர். சட்டமன்றத்தின் பேரவைத் தலைவர் பி ஹெச் பாண்டியன் ஜானகியை ஆதரித்தார். பதினோரு பேர் ஓபிஎஸ்ஐ ஆதரித்தனர். மற்றவர்கள் எடப்பாடி பழனிசாமியை ஆதரித்தனர். பேரவைத் தலைவர் தனபால் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு தெரிவித்தார். திமுக, இந்திரா காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் வாக்கெடுப்பை புறக்கணித்தன. அவைத் தலைவர் நூற்று பதினோரு உறுப்பினர்களுடன் நடத்தப்பட்ட நம்பிக்கை வாக்கெடுப்பில் ஜானகி வெற்றி பெற்றார். இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் ஓட்டெடுப்பை புறக்கணித்தது. திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் வெளியேற்றப்பட நூற்று இருபத்தி இரண்டு எம்எல்ஏக்களின் ஆதரவுடன் எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. ஜி கே மூப்பனார் தலைமையில் செயல்பட்ட இந்திரா காங்கிரசிலிருந்து நடிகர் சிவாஜி கணேசன் வெளியேறி தமிழக முன்னேற்ற முன்னணி என்ற புதுக்கட்சியை தொடங்கினார். ஜெயலலிதாவின் அண்ணன் மகள் தீபா எம்ஜிஆர் அம்மா தீபா பேரவை என்ற புதிய பேரவையை உருவாக்கினார். தீபாவின் கணவர் புதிய கட்சி துவங்கப் போவதாக அறிவித்தார்.
இரு தரப்பும் இரட்டை இலை சின்னத்தை பெற கடுமையாக முயன்றன. இதனால் இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட்டது. இருபத்தி ஏழு ஆண்டுகள் கழித்து இரண்டாவது முறையாக அதிமுகவின் சின்னம் முடக்கப்பட்டது. ஜானகி அணிக்கு இரட்டை புறா சின்னமும் ஜெயலலிதா அணிக்கு சேவல் சின்னமும் ஒதுக்கப்பட்டது. சசிகலா அணிக்கு தொப்பி சின்னமும் ஓபிஎஸ் அணிக்கு இரட்டை மின்கம்பம் விளக்கு சின்னமும் ஒதுக்கப்பட்டது.